அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள், ஆங்கிலத்தில் Electronics and Communication. இந்த பாடத்துல ஒரு கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி? NEET தேர்வுல 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இந்த கேள்வி கீழ்கண்ட லாஜிக் சுற்றுக்கான, அதாவது லாஜிக் சர்க்கியூட் சொல்றோம் இல்லையா, உண்மை அட்டவணை எது? நான்கு அட்டவணைகள் கொடுத்திருக்கிறாங்க, ஏ பி ஒய். இது ஒன்னாவது, இது ரெண்டாவது, இது மூணாவது, இது நாலாவது. எந்த அட்டவணை சரியானது? இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட லாஜிக் சர்க்கியூட். அதை இன்னொரு தடவை படமா போட்டிருக்கிறோம். ஏ என்கிற இன்புட் உள்ளீடு இருக்குது, அதை ஒரு not gate வழியாக கொடுக்கிறோம். அதனுடைய அவுட்புட் வந்து Y1 என்று வைத்துக் கொள்வோம். நமக்கு ஃபைனல் ரிசல்ட் வந்து இங்கே கிடைக்கிற ஒய். இந்த நாட் கேட்டுக்கான வெளியீடு வந்து Y1 is equal to A bar. ஓகேயா? அதே மாதிரி இந்த பிங்கிற உள்ளீடு வந்து இந்த நாட் கேட்டு கொடுக்குறோம். அதுக்கு உண்டான உள்ளீடு வெளியீடு வந்து Y2 is equal to B bar. அப்ப ரெண்டையும் சேர்த்து ஒரு நாண்ட் கேட்டுக்கு கொடுக்குறோம். அதனுடைய வெளியீடு என்னவாக இருக்கும், அதுக்கு உண்டான எக்ஸ்பிரஷன்களை பார்க்க போறோம். Y is equal to, so Y is equal to என்ன? Y1ஐயும் Y2 தானே கொடுக்குறோம். எது வழியாக கொடுக்குறோம்? நாண்ட் கேட் வழியாக கொடுக்குறோம். அப்போ ஃபைனல் வெளியீடு, இறுதி வெளியீடு எப்படி இருக்கும்? Y is equal to Y1 dot Y2 the whole bar. Whole பார்னு சொல்லலாம், ஹோல் டேஷ்னு சொல்லலாம், அல்லது the whole complement அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொன்னாலும் அது வந்து ஒண்ணுதான். சரி, that is equal. இப்போ Y1 Y2க்குனுடைய மதிப்பை போட்டுருவோம். Y1க்கு பதிலாக A dash dot பிக்கு Y2க்கு பதிலாக B dash, மொத்தத்துக்கு சேர்த்து ஹோல் டேஷ் இருக்கு. சரி, அந்த ஹோல் டேஷ் இருக்கட்டும். இந்த உள்ளுக்குள்ள இருக்கிறது இல்லையா, A dash dot B dash, அதுக்கு நம்ம டிமார்கன் தேற்றத்தை அப்ளை பண்ணோம்னு வச்சுக்கோங்க. பயன்படுத்தினால் என்ன கிடைக்கும்? A dash dot B dash is equal to A plus B the whole dash, A plus B the whole bar, A plus B the whole complement அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இது வந்து எதுக்குள்ளது அப்படின்னு சொன்னா ஒரு not கேட்டுக்கு, not கேட்டுக்கான பூலியன் கூற்றுன்னு சொல்லுவாங்க. நாட் கேட்டுக்கான பூலியன் கூற்று. சரி, ஆனா அங்க என்ன கொடுத்திருக்கு? A dash dot B dash the whole dash இருக்கு. இங்க A dash dot B டேஷுக்கு தான் இங்க இது கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப அதனால இன்னொரு டேஷ் இருக்கு. அப்ப A dash dot B dash the whole dash is equal to இங்க கொடுத்த A plus B the whole dash plus இன்னொரு ஹோல் டேஷ் இருக்கு. இந்த ரெண்டு டேஷும் சேரும் பொழுது A dash dash is equal to A, A bar bar is equal to A, A complement இன்னொரு complement is equal to A. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது ரெண்டும் கேன்சல் ஆகி A plus B மட்டும்தான் கிடைக்கும். A plus B என்ன சொல்றதும் அது ஆர் கேட்டை குறிக்கிறது. ஆர் கேட்டுல இருக்கா சார்? தான் இருக்கு. எடுத்த உடனே இருக்கு. 0 0 0 0 1 1 1 0 1 1 1 1. இது என்னது சார்? ஆர் கேட்டுக்கான லாஜிக் உண்மை அட்டவணை.
அப்ப அதனால நமக்கு ஆப்ஷன் 1, 4 தெரிவுகள்ல இந்த முதல் தெரிவு first option, answer 1, option 1 is the right answer. ஓகேயா? நம்ம இந்த கேள்வி இந்த வீடியோல பார்த்துருக்கிறோம். மேலும் ஒரு கேள்வி அடுத்த வீடியோவில் இதே எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் அப்படிங்கிற பாடத்துல, ஆங்கிலத்துல Electronics and Communication பாடத்துல நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.